இந்த மூளைசாலிகள் வெளியேற்றம் என்பது பொதுவாக இலங்கை மட்டுமல்ல, அபிவிருத்தி அடைந்து வருகின்ற நாடுகளில் காணப்படுகின்ற மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவுக்கான ஒரு காரணம் என மிக நீண்ட காலமாக பேசப்பட்டு வருகின்றது. இதில் மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த மூளைசாலிகளை உருவாக்குவதற்கு இந்த நாடுகள், அபிவிருத்தி அடைந்து வருகின்ற நாடுகள், குறிப்பாக கல்வி அல்லது தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் இந்த இளைஞர்களுக்கு, அந்த நாட்டில் வாழுகின்ற சமூகத்துக்கு தன்னுடைய பொருளாதாரத்தில் கணிசமான அளவை செலவு செய்கின்றனர். செலவு செய்கின்ற இதன் நோக்கம், இன்று கற்றவர்கள் இந்த நாட்டிற்கு தேசிய ரீதியாக பல்வேறு தொழில் சார்ந்த விடயங்களில் பங்கு கொள்ள வேண்டும் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு அதிகமான அபிவிருத்தி அடைந்த நாடுகளில், குறிப்பாக இலங்கை மாத்திரமல்ல, இந்தியா, பங்களாதேஷ், மலேசியா, பெரும்பாலான தென்னாப்பிரிக்க நாடுகள், பெரும்பாலான தென் அமெரிக்க நாடுகளில் இருந்து படித்தவர்கள் அந்த நாட்டில் தனக்கு ஒரு படித்ததற்கு, தாம் கற்றுக்கொண்டதற்கு ஏற்ற வேலைவாய்ப்பில்லை, வருமானம் இல்லை என்பதை காரணம் காட்டி நாடுகளை விட்டு நகர்ந்து சென்று விட்டனர். இது இந்த நாடுகளில் இவ்வளவு தூரம் முதலீடு செய்தும் இளைஞர்கள் மத்தியில் அல்லது எதிர்பார்த்த அளவு மூளைசாலிகள் உள்நாட்டில் கிடைக்காமல் போனது இந்த நாட்டினுடைய முதலீட்டுக்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்துகின்றது. இப்போ இலங்கை போன்ற நாடுகளில் பெரும்பாலும் ஐரோப்பிய நாடுகளில் தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு தொழிலை ஆரம்பிப்பதற்கு இலங்கையில் வந்து முதலீடுகளை செய்யும் பொழுது எங்களுடைய அரசாங்கம் என்ன செய்யும் என்றால், இயலுமான வரை உள்ளூர் தொழிலாளர்களை பயன்படுத்துவது அவசியம், அதனூடாக நாட்டுக்கு வருமானம் வரும், ஒட்டுமொத்தமாக சமூகத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும் என்று. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இன்றளவும் அது நடைபெறவில்லை என்றால் இலங்கையில் கற்றவர்கள் கணிசமானவர்கள் நாட்டில் இல்லை. தொழில்நுட்பம் தொழில் திறன் பெற்றவர்கள் இந்த நாட்டில் இருப்பதில்லை. அவர்கள் ஐரோப்பிய நாடுகளில், அமெரிக்க நாடுகளில் தகுதியான வேலையை பெற்று சென்று விட்டனர். இதைத்தான் நாங்கள் மூளைசாலிகளின் வெளியேற்றம் என்று சொல்வோம். இது அபிவிருத்தி அடைந்த நாடுகளின் இன்றைய குறைவிருத்திக்கு அல்லது அபிவிருத்தி குறைவாக காணப்படுவதற்கு இது ஒரு காரணம். ஆனால் இந்திய போன்ற நாடுகளில் இது வேறு மாதிரியாக இடம்பெற்றது. பிரைன் ட்ரெயின் என நாங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது இந்தியாவில் பிரைன் கெயின், அங்கு சென்றவர்கள் 20-30 ஆண்டுகளுக்கு பிறகு, 20 அல்லது 30 ஆண்டுகளுக்கு பிறகு அங்கு மேற்கு நாடுகளின் தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அங்கு முதலீடுகளையும் கொண்டு வந்து இந்தியாவில் தொழில்நுட்ப துறையை ஆரம்பித்தனர். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற IT sector, information communication technology system வந்து அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி அல்ல.
அது முழுக்க முழுக்க பிரைன் கெயின் காரணமாக ஏற்பட்ட அபிவிருத்தி. இந்தியாவினுடைய இந்த ஐடி செக்டருடைய டெவலப்மெண்ட் பியூர்லி ப்ரைவேட் செக்டர். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரைன் கெயின் நல்ல ஏற்பட்டது. ஆனால் இலங்கை போன்ற நாடுகளில் இந்த வெளிநாட்டுக்கு சென்ற மூளைசாலிகளை திரும்பவும் கவர்ந்து அவர்களுடைய முதலீடுகளோடு அல்லது அவர்கள் இங்கே வந்து நீண்ட காலம் இந்த நாட்டில் வேலை செய்வதற்கு எங்களுடைய நாட்டில் சட்ட திருத்தங்கள் இல்லை.